ஜாலியாக இருப்பேன், ஜாலியாக பேசிட்டு வரலாம், என்ன வேணாலும் பேசலாம். இங்கே நின்று சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்குது. New trending vlogs. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா pamban palam. அதில் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் பஸ் டைம் நடக்கிறேன். அதான் பஸ்லேயே போயிடுவேன், பஸ்லேயே வந்துடுவேன். பாருங்கள், வாவ், நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு கீழே இறங்குறதுக்கு வழியே இல்லை காய்ஸ். ரெண்டு பாலம் இருக்குல்ல காய்ஸ். இது பார்த்தீங்கன்னா இந்த பாலம் வந்து நிப்பாட்டி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் இந்த பாலத்தை நான் அடிக்கடி போயிட்டு போயிட்டு வருவேன். இந்த பழைய பாலத்தில் தான் செம்மையான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த புதுசாக கட்டுறாங்க, இன்னும் ஓப்பன் பண்ணலை. ஏதோ பிரச்சனை இருக்குன்னு இப்போ தான் நியூஸில் கூட போட்டிருந்தாங்க. ரெண்டு பாலம் இருக்குல்ல, அந்த ஒரு பாலம் இது நியூஸில் போட்டிருந்தாங்க. ஓப்பன் பண்ணால் நல்லா இருந்தால் போவோம் அந்த பாலத்துலேயும். ஆனால் நல்லா சூப்பராக கட்டி ஆகுவா. தூக்கி மேலே தூக்கிட்டு போகிறது, கீழே இறக்குறது, இது வேற மாதிரி சூப்பரான வியூ பாயிண்ட்டுங்க. செம்மையான வியூ பாயிண்ட்டு, நல்லா என்ஜாய் பண்ணுவோம். இந்த கடல்லேருந்து இங்கே அப்படியே பார்க்க வேறு மாதிரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போங்க. ஒவ்வொரு இடத்தையும் நின்று ரசிச்சுட்டே போங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் நம்ம பாதி கூட வரல, 100ல் 25% வந்திருக்கோம், 25. எப்பா செம்ம கூட்டமாக இருக்குங்க
நடுவில் தடம் இது போகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் ஆமாம்.
கைஸ். இப்போ அந்த பாலத்துக்கு நேராக போய்கிட்டு இருக்கேன். அங்கே நின்று நான் பேசிட்டேன் பாருங்க. இப்போ அப்பா சூப்பராக இருக்குது. மேலெல்லாம் அப்படியே பறந்துக்கிட்டு இருக்கு என்னமோ கழுகுன்னு சொல்லுவாங்க கழுகை. அப்பா வேற மாதிரிங்க, சூப்பராக இருக்குது. அது என்னன்னு தெரியல, ஹோட்டலாக என்னமோ அது. இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு ரூமு போல் இருக்குது அது மட்டும். சூப்பராக. வா, இங்கேருந்து கீழே பார்த்தா செம்மையாக இருக்குது. ஏ வா, சரியான கூட்டமாக இருக்குங்க அந்த இடத்துல. கரெக்டாக அந்த தூக்கு பாலத்துக்கிட்ட சரியான கூட்டமாக வேறு இருக்குது. இங்கேயும் இறங்கி நடந்து போகணும் போல இருக்குது. வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம், இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா வந்துடும். சூப்பராக அடைச்சா நல்லா வியாபாரம் பண்ணுறாங்க. பைனாப்பிள், மாங்காய் எனக்கு பிடிக்கும். நான் சாப்பிட்டுட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். அதனால் எனக்கு சாப்பிட்டா தண்ணி தேவைப்படும். அண்ணே அண்ணே
என்ன சும்மா மாங்காய் இருக்கு, பைனாப்பிள் மாங்காய் சாப்பிட்றீங்களா?
பைனாப்பிள் தான் கொடுங்கண்ணே.
தரவாயா?
எவ்வளோண்ணே?
இந்த 6 பீஸ் 50 ரூபாயா? அவங்க 10 ரூபா கொடுக்குறேன், 6 பீஸ் 50 ரூபா. 6 பீஸ் கொடுத்துருவாயா?
6 பீஸா காசு இல்லைண்ணே.
ஏயா இருக்கியா?
ஃபோன்பே இருக்காண்ணே? சரிண்ணே.
இது போட்டுருவாயா? பொடி போட்டுருவாயா?
6 பீஸா நான் கம்மி பண்ணுண்ணே, அவ்வளோலாம் சாப்பிட முடியாதுண்ணே.
3 பீஸ் தரவா? 20 ரூபா, 30 ரூபாய்க்கு 3 பீஸ் கொடுத்துருவா?
ஆ 20 ரூபான்னு சொன்னீங்க, 20 ரூபாய்க்கு கொடுங்கண்ணே.
சரி சரி சாப்பிடு.
பரமக்குடி தானே நானே.
சரி சரி சாப்பிடு, ஒன்றும் சொல்லலை, சாப்பிடு தான் சொல்கிறேன் நான்.
நல்லா போடுங்க பொடியை.
ஒரு சில பேர் பொடி செட் ஆகாது, அதனால் கேட்டு போட்டுக்கிறது.
ம்
உனக்கு பொடி எவ்வளோ வேணால் பொடி வாங்கிக்க. இன்னும் போடவா?
ஆ போதும் போதும்.
ஏன்னா சில பேர் அதெல்லாம் பறக்காது.
பறந்து போயிடாது இல்லைங்கண்ணா வச்சா. ம்
சில பேர் இந்த தட்டே வைக்கிறோம், சில பறந்துடா போகுது. என்ன யூடியூபரா?
ஆமாண்ணே,
நீ எந்த சேனல்? நீங்கள் நியூ ட்ரெண்டிங் இப்போ தான் ஆரம்பிச்சில.
நியூ ட்ரெண்டிங் vlogsண்ணே. இப்போ தான் ஆரம்பித்தேன். ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கண்ணே.
நம்ம என்ன பார்க்கலையா? கண்டிப்பாக பண்ணிடுவேன்.
பண்ணிடுங்க, கையோட பண்ணிடுங்க.
பண்ணிடுவோம். என்ன நம்மளே பேசாமல் ஒரு பிளாக் போடலான்னு பார்க்குறேன்.
ஆ
நான் வைக்கிறேன்.
போட்டுருண்ணே. நம்ம இது Ramanathapuram த்துலானே இது ஆட்டோகிராஃப் சேனல் தெரியுமில?
நம்ம பையன் தான் நேற்று வந்தானே, பாலமா
எங்கே நேற்று ஆட்டோகிராஃப் சேனல் வந்திருக்கான். நான் வராமல் போயிட்டேண்ணே, பார்க்கணுன்னு பார்க்குறேன்.
இங்கே தான் உள்ளதான் இருக்கான்.
ஆ
நேராக பாலத்தில் உள்ள ஸ்ட்ரைட்டாக போனால் கடை வச்சிருக்கான்.
ம் ஆட்டோ தான் விட்றாளா பையன்?
ஆட்டோ ஓட்டுவான், கடையும் வச்சிருக்காங்க.
ஆ
வர மாட்டான்.
வேற மாதிரி.
நீ இப்போ இங்கே எடுத்துட்டு லாக் எடுத்துட்டு இந்த நேரம் dhanushkodi போயிரு.
ஆ நான் பரம்பு தானே, நான் முன்னாள் தான் போவேன்.
இல்லை அங்கே உட்காந்து ஒரு இல்லை அங்கே உட்காந்து ஒரு தூண்டி போட்டுருக்காங்க, நல்லா மீன் மீன் பிடிக்கும்.
எங்கண்ணே அங்கே போகலாமா?
இந்தா ஏன் போக முடியாது?
எதில் போகலாம்?
இல்லை அந்த இடத்துல இல்லை கீழே இறக்கலாம்.
ஆ ஆ
இறங்கி அப்படியே கீழே தான் மார்க்கெட்டு அப்படியே ட்ராக்ல ஏறிடு.
சார் திட்ட மாட்டாங்களா?
ஏன் லோக்கலில் மீன் பிடிச்சிருக்காங்க, நீ லோக்கல் சொல்லிட்டு போயா? நீ எவன் சுத்த போறான்?
என்ன சொல்கிறீங்க, போகலாமா?
போகலாம்யா. என்ன ட்ராக் போட்டிருக்கு சைடில், நான் நடந்து ஸ்டெப் போட்டு எவ்வளோ மீன் பிடிக்காம எல்லாம் பாம்பன்காரன் தான்.
ம்
வெயில் எவ்வளோ எப்படியா மீன் எப்படி இருக்க? ஏன் அங்கிட்டு இருந்தும் வரலாம், இங்கிட்டு இருந்தும் போகலாம்.
அப்போ அங்கேருந்து திருப்பி வரலாமாண்ணே?
அந்த வராங்க பாரு, தெரியுதா? எல்லாம் நம்ம கையில் கட்டியிருக்காங்க. ரயில்வே ஸ்டாப் ஆகலாம், போகலாம்.
அப்போ போகலாம்.
நீ போ, இறங்கி போ.
திட்டுவாள் எல்லோரும்.
போயா நீ தான் மண்டபம் சொல்லியா போயா?
மண்டபம், மண்டபத்தில் எந்த ஏரியான்னு கேட்டால்
ஆமாம் எப்படியா பார்த்து மண்டபம் சொல்லியா? மண்டபம் மரவதுன்னு சொல்லியா?
எந்த ஊர்?
மரவதுன்னு சொல்லியா?
மரவ தெரு.
ஆமாம் எப்படியா அப்படியே கடை நம்ம பார்த்துக்கலாம்.
சரி
எப்படியா ஏதாவது ஒன்று எனக்கு ஃபோன் பண்ணியா, என் நம்பர் இருக்கு.
சரிண்ணே, இந்தா ஏற்றிக்கிறேண்ணே.
ஆ மயிறு வாங்க நம்ம பயில நான் நம்ம டிஸ்ட்ரிக்ட் பயில எல்லாம் ஃபிஷிங் பிடிக்கும் நம்ம பயில தான்யா.
ஆ
அந்த தெரியுதா உனக்கு இல்லையா?
ஆமாம்.
உட்காந்துருக்கேன், எல்லாம் தூண்டி போட்டுருக்காங்க.
இல்லை இந்த புது பாலத்தில் போகலாம்ல?
பாலத்தில் ஆள் நிற்கிறாங்க, தெரியுதா இல்லையா உங்களுக்கு?
இதா இருங்கண்ணே, இப்போ போகிறேண்ணே. அப்படியே விட்டுட்டு அப்படியே அப்படியே வந்துட்டு பாம்பன்லேருந்து பஸ் ஏறி.
ஆ ஆ அப்படியே போ, அப்படியே இருக்க வேலை முடியுது.
ம் இது நான் நினச்சேன் இங்கே லோக்கலில் உள்ளதான் போவாங்க, வேலை செய்கிறாங்க கேட்போம்.
அத்தனை இந்த வாரம் எல்லாம் வர்றாங்க, அவங்க வருவாங்க, நம்ம வருவாங்க. கேட்டால் அண்ணே மண்டபம் தானே அப்படின்னு வேலையை முடிஞ்சு எல்லாம் வந்து மாட்டாங்க.
ம்
இதான் போட்டுருக்காங்க. இதெல்லாம் ஒரு லாக் எடுக்கும் தானே, இதெல்லாம் ஒரு இதாக இருக்கும் தானே.
ஆ ஆமாம்.
இல்லை எதுவும் பிடிக்க வரும். முரலை இறங்குறது தெரியுதா இல்லையா?
ம்
முரவலை பிடிக்க போடுறாங்க. சாப்பாடெல்லாம் காலைல சாப்பிட்டு தானே? காலைல சாப்பிட்டு
ஆ இங்கே வந்து சாப்பிட்டேன். சரிண்ணே. கைஸ், நம்ம புதுசாக ஒன்று ட்ரை பண்ண போகிறோம். ஆமாம், நானும் லோக்கல் கைஸ். கைஸ் கைஸ், இனிமேல் புதுசாக யாரும் பண்ணியிருப்பாளான்னு தெரியல. இந்த ட்ராக்கில் நடந்து நான் வீடியோ போய் எடுக்க போகிறேன். எனக்கு பிரச்சனை வருமானலாம் தெரியல. நடந்து வீடியோ எடுக்க போகிறேன். போதும் கைஸ்,
10 நிமிஷம் இருக்குமானே.
பேசுகிறதுக்கு ஆள் இருந்தால் போதும். சூப்பராக இருக்குது கைஸ். இங்கே ரெண்டு
வண்டி வண்டி.
கைஸ், நானும் இப்போ இருந்து லோக்கலாக மாறிட்டேன். ஆமாம், ஏன்னா அந்த அண்ணன் சொன்னாங்க பாலத்தில் நடந்து போனான்னு. கேட்டால் மண்டபம் சொல்லிக்கோங்க, நடக்கிறதுக்கு ஸ்டெப்பு போட்டிருக்காங்க, நடக்கிறது அதிலே நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் இப்போ பாம்பன் பாலத்துக்கிட்ட பாலத்தில் நடந்து போக போகிறேன். வாங்க, சூப்பராக இருக்குது கைஸ். இந்த வியூ பாயிண்ட்லேருந்து அப்படியே பார்க்க இந்த புது பாலத்தை நான் இப்போ போய் அந்த பாலத்தை தான் நான் வீடியோ எடுக்க போகிறேன் கைஸ். பாலத்தில் நடக்கிறதா இல்லை, ஆனால் அப்படியே வீடியோ எடுத்து வீட்டுக்கு போகிறதா தான் இருந்தேன். நான் அப்போ அந்த பாலத்தை நான் கேட்டால் லோக்கல் கைஸ். சூப்பரான வியூ பாயிண்ட்டு. வாவ், வந்தீங்கன்னா நீங்கள் நல்லா எடுக்கலாம். சூப்பராக இருக்குது. எல்லாம் ஐயப்பன் கோவில் போயிட்டு இங்கே ஆறாங்க. இப்போ அந்த பாலத்தை வந்து நம்ம எடுக்க போகிறோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே ரெண்டு எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துட்டு எல்லோரும் வாக்கில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தான் முத முறையாக இந்த யூடியூப் சேனலில் புது பாலத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண நம்ம இப்போ இறங்குறோம். அந்த பாலத்துக்கே போகிறோம். கேட்டால் லோக்கலாக இருந்தால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களாம். நான் என்ன நினச்சேன்னா இது ரயில்வே தானே, இங்கே யாரும் விட மாட்டாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் லோக்கல்னால் நம்ம ஈஸியாக இப்போ உள்ளே போயிடலாம். நம்ம உள்ளே இப்போ இறங்குறத யாருனாலையும் தடுக்க முடியாது. நான் இறங்க போகிறேன் உள்ளே. ஆமாம், கீழே போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே அந்த பாலத்துக்கு நம்ம இறங்குறோம் இப்போ. ஓ, நான் அண்ணன்ட்ட கேட்டேன், அவரே சொன்னாப்புல இந்த மாதிரி புதுசாக எக்ஸ்ப்ளோர் இருக்குது, நீங்கள் பண்ணுங்க நல்லா இருக்கும். நான் ஆள் நடந்து போகிறதுக்கும் இங்கே பாதை இருக்குது. நீங்கள் அப்படி யாராவது வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் பாம்பன் லோக்கல்னு சொல்லுங்கள், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நானும் இந்த ஊர் டிஸ்ட்ரிக் தான், Ramanathapuram டிஸ்ட்ரிக் தான். பாம்பன் பாலத்துக்கும் சம்மந்தம் இருக்குது, சம்மந்தப்படுத்துவான். நான் இந்த ஊர் தான்.
சூப்பராக இருக்குது காய்ஸ். ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பல் போட்டுன்னு தான் இருக்குது, அதை காட்டிட்டேன். இப்போ நம்ம கீழே இறந்து நடந்து போகிறது தான் நம்மளோட இப்போ வேலை. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா புதுசாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா இந்த வீடியோ கண்டினியூஸாக நீங்கள் பாருங்கள். லைக் பண்ணாத லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணாத ஷேர் பண்ணிக்கோங்க. புது பாலத்தில் இறங்கி நான் எல்லாத்தையும் காட்ட போகிறேன், எப்படி இருக்குது எது இருக்குன்னு நீங்கள் பார்க்குற பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, நல்லா இல்லைனா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.